பொது வேட்பாளர் என்றதும் வந்து இன்றைக்கு அவசியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். பிரச்சனைகளை தீரா பிரச்சனையாக வச்சிருக்கிறதுக்காகத்தான் நாங்கள் அதை முன்னெடுக்கிற மாதிரி கருதுறேன். உங்களுக்கு தெரியும், பிரபாகரன் இருக்கைக்குள்ள TNA என்ற ஒரு அமைப்பை கட்டி இந்த EPDP மேலே இருக்கக்கூடிய அரசியல் பயம் காரணமாக இந்த உருளைக்கிழங்கு மூட்டை மாதிரி சாக்குக்களை கிழங்குகளை கட்டி கிழங்குகளை அடைச்சு பிரபாகரன் இன்றைக்கு இல்லை, கட்டு கலண்டுட்டுது. கட்டு கலண்டா என்ன நடக்கும், கிழங்குகளுக்கு என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். அது மாதிரி தான் நடந்து முடிஞ்சுது. ஒரு தேர்தல்கள் இனி வரப்போகுது. அப்போ இனி அவையில் உஷாராயிட்டேனும். ஏனென்றால் மக்கள் மத்தியில் போக வேணும், சர்வதேச சமூகத்துக்கு காட்ட வேணும், தென்னிலங்கையை காட்ட வேணும், என்னத்தை ஐக்கியத்தை. அப்போ கடந்த காலத்தில் கடந்த 50 வருஷங்களாக பிரதிநிதிகள் என்று சொல்லப்பட்டவர்கள் காட்டி எங்களுக்கு என்ன கிடைச்சது? கடந்த காலங்களில் இந்த 50 வருஷங்களில் இந்த தமிழ் பிரதிநிதிகள் செய்து முடிச்சிருக்கணும், ஒன்றும் இல்லை. நான் இப்போ அவரை நம்புங்க இவரை நம்புங்க என்றாலும் சொல்ல போகிறதல்ல. நான் அப்படி சொன்னதும் கிடையாது, சொல்ல போகிறதும் அல்ல. நான் எது மக்களுக்கு சொல்கிறேனோ, மக்கள் அதை என்னட்ட கேட்கினமோ அதுக்கு நான் இணங்கினால் அதை செய்து முடிக்கிறது தான் என்னுடைய இது, செய்து கொடுக்கிறது தான். எங்களோட பயணிக்கிறதுக்கு ஊடாக அல்ல எங்களை பின்பற்றத்துக்கு ஊடாக கன விடயங்களை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம், செய்து கொடுப்போம் என்றதைத்தான் நான் இந்த சந்தர்ப்பத்தில் திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.